மத்திய ஆப்பிரிக்க நாடான சாட் நாட்டில் போகோ ஹராம் பயங்கரவாதிகள் தொன்னூற்றி ஆறு பேர் ராணுவத்தினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக உயிரிழந்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை லேக் சாட் பிராந்தியத்தில் ராணுவ வீரர்கள் பதினேழு பேரை ஹரம் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை செய்தனர். இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக ராணுவத்தினர் பயங்கரவாதிகள் தொன்னூற்றி ஆறு பேரை சுட்டு வீழ்த்தியதாக ராணுவத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இம்மோதலில் பதினேழு ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் போகோ ஹரம் பயங்கரவாத இயக்கத்தின் நிலைகள் அழிந்தன. ஆனால் அண்மை காலமாக ஹரம் I S அமைப்பின் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. அதே சமயம் கடந்த மாதம் இப்பயங்கரவாத அமைப்புக்கும் இராணுவத்தினருக்கும் இடையில் நடந்த தாக்குதலில் நாற்பது ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இப்பயங்கரவாத அமைப்பானது இஸ்லாமிய சட்டத்தை நிறுவும் நோக்கத்துடன் தெரிவு செய்யப்பட்ட அரசுக்கு எதிராக தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. கனடாவின் காலிஸ்தான் அமைப்பின் தலைவர் நிஜார் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியிருந்தார். இது இரு நாடுகளுக்கும் இடையில் விரிசலை ஏற்படுத்தியது. அதன் விளைவாக சில வாரங்களுக்கு முன்பு கனடாவின் பிரம்டன் நகரில் உள்ள இந்து கோவிலை சேதப்படுத்தி பக்தர்களையும் தாக்கிய சம்பவம் இடம்பெற்றது. இந்தியாவை பழிவாங்கும் எண்ணத்துடன் நடத்தப்பட்ட இச்சம்பவத்துக்கு பலரும் கண்டனம் தெரிவித்தனர். அதன்படி பாதுகாப்பு தொடர்பில் இந்திய தூதரகம் தனது நிகழ்ச்சிகளை ரத்து செய்தது. பிரம்டனில் உள்ள திரிவேணி கோவிலில் நடக்கவிருந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் கோவில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, எதிர்வரும் பதினேழாம் தேதி இந்திய துணை தூதரகத்தால் பிராம்டன் திரிவேணி கோவிலில் திட்டமிட்ட வாழ்க்கை சான்றிதழ் நிகழ்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்முறை சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக போலீசார் மற்றும் உளவுத்துறை தெரியப்படுத்துவது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அனைவரிடமும் நாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். கனடாவில் அமைந்துள்ள இந்து கோவிலுக்கு வரும் கனேடியர்கள் பாதுகாப்பற்றவர்களாக உணர்வது மிகவும் வருத்தமளிக்கின்றது. பொது மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் நோக்கிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் பதினாறு பதினேழு ஆகிய திகதிகளில் இந்திய தூதரக அதிகாரிகளை குறிவைத்து இந்து கோவில்களில் தாக்குதல் நடத்துவோம் என காலிஸ்தான் அமைப்பின் தலைவர் குப்ராத் சிங் பனூன் தனக்கு மிரட்டல் விடுத்ததாக கனடாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன் ஆர்யா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் ஏழு மில்லியன் புலம்பெயர் மக்கள் பணியாற்றி வருவதாக ஆய்வறிக்கையொன்று வெளியாகியுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் இந்த எண்ணிக்கை இரண்டு மில்லியன் அதிகரித்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இதில் கோவிட் பெருந்தொற்று பரவிய போது பிரித்தானியாவிற்குள் நுழைந்த ஐரோப்பியர்கள் ஒன்று தசம் நாலு மில்லியன் மக்கள் உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பிறந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் சரிவடைந்து தற்போது இரண்டு தசம் இரண்டு மில்லியன் என பதிவாகியுள்ளது. பிரித்தானிய வணிக நிறுவனங்கள் மிகவும் குறைவான ஊதியத்தில் வெளிநாடுகளிலிருந்து ஊழியர்களை வேலைக்கு அமர்த்துவது அதிகரித்துள்ளதே இதற்கு முதன்மையான காரணம் என கூறுகின்றனர். ஆனால் மிகவும் திறமையான தொழிலாளர்கள் மற்றும் அதிக ஊதியம் வழங்கும் நிறுவனங்கள் என்ற சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் இப்படியான நிலையில் மாற்றம் வேண்டும் என்றும் சில நிபுணர்கள் வாதிட்டுள்ளனர். ஏழு மில்லியன் புலம்பெயர் மக்கள் பிரித்தானியாவில் பணியாற்றுவதாக கூறுவது மிக மிக அதிகம் என்றும் இந்த எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் ஷர்ஹேர் ஸ்மார்டர் தெரிவித்துள்ளார். முன்னர் ஒருமுறை பிரித்தானிய இளைஞர்களுக்கு போதுமான பணியிட பயிற்சி இல்லாததால் புலம்பெயர்ந்தோர் மீது அதிக நம்பிக்கை வைக்கும் சூழல் இருந்தது என்றே பிரதமர் விளக்கம் அளித்திருந்தார். உலக கோடீஸ்வரரான எலான் மஸ்க் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெறுவதாக அவருக்கு ஆதரவாக பணத்தை வாரி இறைத்து பலரும் அறிந்ததே. ஆகவே ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் ட்ரம்ப் அமைச்சரவையில் எலான் மஸ்குக்கு முக்கிய இடமளிக்கப்படலாம் என்னும் ரீதியில் செய்திகள் பரவலாகி வெளிவந்தன. சம்மத்தில் உள்ள உக்ரைன் ஜனாதிபதியான வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக ட்ரம்பை தொலைபேசியில் அழைத்துள்ளார். அப்போது குறுக்கே புகுந்த எலான் மஸ்க் ஜெலன்ஸ்கியிடம் பேசியதாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டது. ஆக இப்படியொரு முக்கியமான விடயத்திலேயே எலான் மஸ்க் தலையிடும் போது ட்ரம்ப் அரசியலும் அவர் முக்கியமான இடம் வகிக்கக்கூடும் என்னும் ரீதியில் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் ட்ரம்ப் அரசியல் எலான் மஸ்க் முக்கியமான இடம் வகிக்கக்கூடும் என ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகள் உண்மையாகின. ஆம், ட்ரம்ப் புதிதாக உருவாக்கியிருக்கும் துறையில் எலான் மஸ்குக்கும் விவேக் ராமசாமிக்கும் முக்கிய பங்கு அளிக்கப்பட உள்ளது. இந்த விடயம் குறித்து நேற்று ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஒன்றில் இந்த இரண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் சேர்ந்து அரசாங்க அதிகாரத்துவத்தை அகற்றுவதற்கும் அதிகப்படியான விதிமுறைகளை குறைப்பதற்கும் தேவையற்ற செலவினங்களை குறைப்பதற்கும் பெடரல் நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கும் எனது நிர்வாகத்திற்கு வழிவகுப்பார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியா ரஷ்யா இடையிலான வர்த்தகம் மிக விரைவில் நூறு பில்லியன் டாலரை கடக்கும் என ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான வருடாந்திர இருதரப்பு வர்த்தகம் இரண்டாயிரத்து முப்பதிற்கு முன்னரே நூறு பில்லியன் அமெரிக்க டாலரை கடக்கும் என வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பல்வேறு கட்டமளவிலான சவால்கள் இருப்பினும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு ஆகியவை இரு நாடுகளுக்கும் உதவியாய் இருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்தியாவிலும் ரஷ்யாவிலும் உள்ள தொழில்துறையில் பங்கு கொள்ளும் விதமாக மேலும் கூட்டுறவு திட்டங்களை உருவாக்கவுள்ளதாகவும் கூறினார். வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான இருபத்தி ஐந்தாவது இந்தியா ரஷ்யா அரசாங்கங்களுக்கு இடையிலான ஆணையகத்தில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இதனை கூறினார். அப்போது இந்தியா ரஷ்யா இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு இப்போது அறுபத்தி ஆறு பில்லியன் டாலருக்கு மேல் சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது என்றும் இந்தியாவின் திட்டத்தில் ரஷ்யாவின் அக்கறையை வரவேற்கின்றோம் என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். தொடர்ந்து உரம், மண்ணெண்ணெய், நிலக்கரி போன்ற வளங்களை வழங்க முக்கியத்துவம் பெற்றுள்ள ரஷ்யாவின் பங்களிப்பை இந்தியா வரவேற்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக இலக்கை நாம் அடைவோம் என்று நான் நம்புகின்றேன் என்று அவர் கூறினார். காசாவுக்கான போதிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கான அமெரிக்கா விதித்திருந்த நிபந்தனையை இஸ்ரேல் மீறியதாக பாலஸ்தீனா ஐநா அகதிகள் நல அமைப்பு தெரிவித்துள்ளது. குறித்த குற்றச்சாட்டானது ஐநா அகதிகள் நல அமைப்பின் அவசரகால பிரிவு தலைவர் லூயிஸ் வாட்சினால் செவ்வாயன்று முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்தும் அவர் குறிப்பிட்டதாவது, காசாவுக்கான தேவையான அளவு அத்தியாவசிய பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா நிபந்தனை விதித்தது. எனினும் போதிய நிவாரணப் பொருட்கள் இஸ்ரேல் ராணுவம் காசாவிற்குள் அனுமதிக்கவில்லை. பல மாதங்களில் இல்லாத அளவுக்கு மிகவும் குறைவான நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் ராணுவம் அனுமதிக்கின்றது. இதன் மூலம் அமெரிக்காவின் கெடுவை இஸ்ரேல் மீறியுள்ளது என்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் காசாவிற்குள் போதிய நிவாரணப் பொருட்களை இன்னும் முப்பது நாட்களுக்குள் அனுமதிக்காவிட்டால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் இராணுவ உதவிகள் குறைக்கப்படும் என்று அமெரிக்கா கடந்த மாதம் பனிரெண்டாம் திகதி எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.